ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிற படம் டெரிபிளி ஹாப்பின்னு சொல்லிட்டு ஒரு டேனிஷ் கிரைம் ட்ராமா தான். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இது ஒரு சூப்பரான ஒரு படம் தான். கிளைமேக்ஸும் கண்டிப்பாக அன்எக்ஸ்பெக்டடாக தான் முடியும். பட் ஆனால் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் எனக்கு பார்க்குறப்போ இதுக்காடா அவ்வளோ பெரிய அக்கப்போரு, உங்களுக்கு இதெல்லாம் ஓவரால் இல்லையாடாங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு படம் தான் இது. இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோ பேரு ராபர்ட். அவன் பனிஷ்மெண்ட்னால ஒரு மிஸ்ட்ரியான ஒரு கிராமத்துல போய் விடப்படுறான். இவன் மட்டும் ஒரே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரே ஒரு ஆளா இருக்கான். அந்த டைம்ல அவன் ஒரு லேடி மீட் பண்றான், ஷெர்லின்னு சொல்லிட்டு. அவன் ஹஸ்பண்ட் வந்து எப்பவுமே அவளை அடிச்சுக்கிட்டே இருப்பானா. அவ கதை ஒரு பக்கம் இருக்கிறப்போ இவன் ஒரு பாருக்கு போறான். பட் ஆனா அங்க யாருமே இவனுக்கு ஃப்ரெண்ட்லி ஆகல. அந்த மாதிரி தான் அந்த ஊர்லயுமே யாருமே இவன்ட்டு வந்து சரியா பேசுறதுமே இல்லை. இதுக்கப்புறம் அந்த ஊர்ல உள்ள மிஸ்ட்ரியை நம்ம ஹீரோ காலி பண்ணானா என்னங்கிறதா இந்த படத்தோட கதை. சரி ஓகே, வாங்க படத்துக்குள்ளார போலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு போலீஸ் ஜீப் ஊருக்குள்ளார வருது. அதே டைம்ல ஒரு வாய்ஸ் ஓவருமே வருது. அந்த நிலத்துல ஒரு ஆள் காலை வச்சாலே உள்ளார போற அளவுக்கு ரொம்ப சேரும் சகதியமா இருக்கும். ஒரு டைம்ல கூட நான் கேள்விப்பட்டேன், அதுக்குள்ளார ஒரு மாடு தெரியாம போயிடுச்சான். அதுக்கப்புறம் அந்த மாடு வெய்ய காலம் வந்ததுக்கு அப்புறம் திருப்பி ஓடாதான் வெளில வந்தது. அந்த மாதிரி கதைகள் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியே காருக்குள்ள காட்டினா சீஃப் அவங்க ஹீரோட்ட சொல்றாங்க, நீ பனிஷ்மெண்ட்னாலதான் இந்த ஊருக்கு வந்திருக்க, வேற எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே டவுன்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணு, நீயே ஃபுல்லா எதையும் சரி பண்ணணும்னு நினைக்காத, சும்மா இங்க டைம் போக்குறதுக்கு தான் வந்திருக்க, வேற எதுவும் சீரியஸா பண்ணாதங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவும் சரி நான் கண்டிப்பா அப்படியே இருக்கேங்கிற மாதிரி சொல்லிடுறான். அப்படியே கட் பண்ணி ஊருக்குள்ள காட்டினா ஒரு பில்டிங்ல ஒரு 3 பேர் சீட்டு கட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு லேடி வந்து சொல்றா அவன் வந்துட்டான்னு சொல்லிட்டு. அதுக்கு உள்ள கண்ணாடி போட்டு இருக்க ஒரு ஆள் சொல்றான் அவன் மட்டும் தனியா வந்திருக்கானான்ட்டு. அதுக்கு அந்த லேடியுமே இல்ல இல்ல ஒரு சீஃப்மே வந்திருக்காங்கன்னு சொல்றா. கட் பண்ணா கீழே பாத்தீங்கன்னா அந்த பில்டிங்க்கு ஆப்போசிட்ல தான் நம்ம ஹீரோவுமே வரான். அங்கதான் போலீஸ் ஸ்டேஷனுமே இருக்கு. ஹீரோ விட்டுட்டு அந்த சீஃப் சொல்லிட்டு போறாங்க, இந்த ஊரு கொஞ்சம் மாறியான ஊரு, பார்த்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு குட் பைன்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. அப்படியே ஹீரோ பக்கத்துல பார்த்தேன்னா அவன் பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து நிக்கிறா. அவனே பார்த்துட்டு இருக்கா. அவனும் கண்டுக்காம அப்படியே உள்ளர வந்துடுறான். வந்து பேக் எல்லாமே ஓப்பன் பண்ணி ட்ரெஸ் எல்லாமே அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிறான். அப்பதான் டாக்டர் பால் வராங்க. டாக்டர் பால் யாருன்னா அந்த 3 பேர் சீட்டு கட்டு விளையாண்டு இருந்தாங்கல்ல அவங்கள ஒருத்தன் தான். அந்த பாலும் வந்து இந்த மாதிரி நான் லோக்கல்ல ஒரு டாக்டரா இருக்கேன், பக்கத்துல தான் எங்க பில்டிங்கும் இருக்கு, நீங்க ஏதாவது தேவைன்னா வாங்கங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ ராபர்ட்டுமே சரி ஓகே ஓகேன்னு சொல்றான். அப்புறம் இது உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பூனை உடைய கொடுக்குறான். அது என்னன்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்கிறாப்ல. அதுக்கு பாலுமே இது போன போலீஸ் விட்டுட்டு போனது, நாங்க அவரோட ஞாபகார்த்தமா இதை அங்க வச்சுக்கிட்டு இருக்கோம், அவர் போறப்ப சொன்னாரு அடுத்த போலீஸ் வந்தா அவர்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு, அதனாலதான் உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவுமே சரி ஓகே ஓகேங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் அந்த பூனையுமே அங்க விட்டு போறாப்ல. போறப்ப நாங்க சீட்டு கட்டு விளையாடுவோம், 4வது பிளேயர் தேவை, நீங்க வரீங்களான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அவனுமே இல்ல இல்ல எனக்கு விளையாட பிடிக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலையை பார்க்க போயிடுறான். கட் பண்ணா மார்னிங் அவன் கண்ணாடி முன்னாடி நின்று ஏதோ டேப்லெட்ஸை போட்டுக்கிறான். பட் ஆனால் என்ன நினைச்சாலும் தெரியல, டக்குன்னு அந்த டேப்லெட்டை டாய்லெட்லேயே போட்டு ஃப்ளஷ் பண்ணிடுறான். அப்புறம் போலீஸ் யூனிஃபார்ம் எல்லாமே மாட்டிட்டு ஆஃபீஸில் வந்து உட்காந்துருக்கான். இந்த மாதிரி ஃபோனில் ஒரு மெசேஜ் பண்ணுறான், இந்த மாதிரி உன்னை பேசணும் உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அங்கேருந்து என்ன மெசேஜ் வருதுன்னா, என் பேர் ரோசி, இந்த மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க, நான் பிஸியாக இருக்கேன், வேற ஏதாவது முக்கியமான விஷயம்னா மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வருது. ஹீரோமே அப்புறம் கடுப்பாயிட்டு வச்சிடறான். அப்புறம் கொஞ்சம் போய் வெளில பெட்ரோல் பண்ணிட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு சைக்கிள் எடுக்கிறான். பஞ்சர் ஆயிடுச்சு சைக்கிள். சரின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஏதாவது சைக்கிள் கடை இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்க்கறான். ஒன்று இருக்கு. உள்ளார போய் கூப்பிட்டுட்டே இருக்கான். பட் ஆனால் யாருமே வரல. அந்த டைம்ல டக்குன்னு ஒரு பொண்ணு வெளில கூப்பிடுறா. அந்த ஓனர் எங்க போயிருக்காருன்னே தெரியல, காணுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஹீரோவுமே அது எப்படி உனக்கு தெரியும்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அவளுமே என் பேர் ஷெர்லின், நான் ரொம்ப நாளா இங்க தான் இருக்கேன், அவர் இங்க தான் வேலை செஞ்சிருந்தாரு, பட் ஆனா ஒரு நாள் என்னமோ தெரியல மிஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி சொல்றா.
அப்புறம் அந்த டைம்ல ஷெர்லின் வேணுங்கன்னே சைக்கிளை கீழே போடுறா. ஹீரோ தான் வந்து எடுத்து கொடுக்குறான். அப்புறம் ஹீரோவும் கேட்குறான், உண்மையிலே அவங்க எங்கேயா காணாம போயிட்டானுங்கிற மாதிரி சொல்லிட்டு. அதுக்கு ஷெர்லினுமே இங்க இந்த மாதிரி தான் நிறைய பேர் சீக்கிரம் சீக்கிரம் காணாம போயிடுவாங்கன்னு சொல்றான். அப்புறம் சரி அப்புறம் பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு போறா. ஹீரோவுமே அவளே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் பக்கத்துல ஒரு பாருக்கு போறான். அங்க ரெண்டு பேர் இருந்துட்டு சொல்றாங்க இந்த இடம் வந்து ஆல்ரெடி ரிசீவ் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு. பட் ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே கேட்காம ஹீரோ போயிட்டு உட்காந்துடுறான். அங்க பார்ல இருக்கக்கூடிய லேடி சொல்றா, முன்னாடி இருந்த போலீஸ் இதே டைமுக்கு தான் குடிக்க வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பீரை உடச்சு கொடுக்குறா. பட் ஆனா அதுக்கு நம்ம ஹீரோவும் அதெல்லாம் வேணாம், எனக்கு ஜஸ்ட் சோடா மட்டும் போதும்னு சொல்றான். அப்புறம் அவளுமே சோடா உடச்சு தரா. ஹீரோவுமே பக்கத்துல உள்ள ஆளுங்கள்ட்ட கேட்குறான், இந்த மாதிரி சைக்கிள் கடைக்காரன் எங்க போனான்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கு பக்கத்துல உள்ளவனு கலாய்க்கிற மாதிரி சொல்றான், அவன் காணாம போயிட்டான்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த டைம்ல ஹீரோவுமே ஒண்ணுமே பேசல. அப்புறம் வீட்டுக்கு வந்து டிவி பார்த்துட்டு இருக்கான். அந்த டைம்ல பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு பேபி சைக்கிளை வந்து தள்ளிட்டு போயிட்டு இருக்கா. அதுல இருந்து சவுண்ட் வந்துட்டு இருக்கு. அது ஹீரோவுக்குமே கேக்குது. கட் பண்ணி மார்னிங் காட்டினா நம்ம ஹீரோவுமே போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறான். அங்க திருப்பி ஃபோன் பண்ணி பாக்குறான். திருப்பி அதே மெசேஜ் தான், நான் ரோசி பேசுறேன், இப்ப நான் பிஸியா இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது முக்கியமான விஷயம்னா மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுது. அதே டைம்ல திருப்பி அந்த இடத்துக்கு ஷெர்லின் வரா. நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உங்களை நம்பலாமான்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோவுமே நான் இந்த இடத்தோட போலீஸ் மேன், என்னை கண்டிப்பா நம்பலான்னு சொல்றான். அதுக்கு ஷெர்லினுமே நான் என்னோட ஹஸ்பண்டை டைவர்ஸ் பண்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறா. அதுக்கு ஹீரோவுமே அதெல்லாம் பத்தி ஏன்டா கேட்கிறேன்னு கேட்கறாங்க. அதுக்கு ஷெர்லினுமே என்னோட ஹஸ்பண்ட் என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கான், ஸோ அதை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்லணுங்கிற மாதிரி சொல்றா. அப்புறம் கண்ணத்தை காட்டுறா, கண்ணத்துல அடிபட்டு இருக்குங்கிற மாதிரி அவன் அப்படியே தொட்டு பாக்குறான், கண்ணெல்லாமே அடிபட்டு இருக்கு. சரி நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்றான். அதுக்கு அவளுமே பக்கத்துல வந்துட்டு என் நெஞ்சிலையுமே ஒரு அடிபட்டு இருக்கு பாருங்கன்னு சொல்லிட்டு அதையுமே காட்டுறா. டாக்டர் பால் தான் எனக்கு இந்த இடத்த ஸ்டிச் பண்ணாருங்கிற மாதிரி அப்படியே பக்கத்துல வந்து காட்டுறா. அதுக்கு ஹீரோமே சரி ஓகே ஓகே எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கிற மாதிரி சொல்றான். பட் ஆனா அதுக்கு அவ சொல்றா, போன போலீஸ்கிட்டயுமே நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவருமே என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு கேட்டாங்க, பட் ஆனா அவன் எனக்கு திருப்பி தான் அடிச்சான், எந்த ஒரு புண்ணியமும் இல்லை, அதுவும் இல்லாம எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, நான் திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுக்க விரும்பல, நீங்களே ஏதாவது பண்ணுங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு நம்ம ஹீரோவுமே கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானேங்க ஏதாவது பண்ண முடியும், கம்ப்ளைண்ட் கொடுக்காம நான் எப்படி அவர் கேட்க முடியுங்கிற மாதிரி கேட்கறான். அப்புறம் அவளுமே ஒண்ணுமே சொல்லாம கிளம்பிடுறா. கட் பண்ண நம்ம ஹீரோவும் போயிட்டு டாக்டர் பாலை மீட் பண்றான். இந்த மாதிரி ஜோர்டன் வந்து அவன் ஒய்ஃப் அடிச்சிருக்காங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு டாக்டர் பாலுமே ஜோர்டன் வந்து இந்த ஊர்ல உள்ள நிறைய பேர் அடிச்சிருக்கான் குடிச்சிட்டு இருக்கிறப்போ, பட் ஆனா அவன் ஒய்ஃப் அடிச்சிருக்காங்கிறது என்னால் நம்பவே முடியல, ஏன்னா போன வாட்டி இந்த போலீஸ்கிட்டயுமே அவ வந்து சொன்னா, பட் ஆனா அவர் என்ன நினைச்சாருன்னா அவளே அவளை அடிச்சுக்கிட்டு மத்தவங்க அவன் மேல கரிசனை காட்டணும்னு எதிர்பார்க்கறாங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஸோ அதனாலதான் நானும் ஒன்றும் பெருசா பண்ணல, ஒன் டீமே சொல்லுங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் ஹீரோ சரி ஓகேன்னு சொல்லிட்டு போலான்னு பாக்குறான். அப்ப டாக்டர் பால் கூப்பிட்டு எனக்கு டவுன்ல இருந்து உன்னோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்லாம் வந்தது, உனக்கு ஏதாவது மெடிசன்ஸ் தேவைன்னா எனக்கு சொல்லுங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு ஹீரோமே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை பாத்துக்கிறேன் மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். அப்புறம் ஹீரோ போலீஸ் ஜீப் எடுத்துட்டு ஊரை ஃபுல்லாவே பேட்ரோல் பண்றாங்க. அந்த டைம்ல ஆத்து பக்கத்துல பார்த்தா ஒரு ஃபுல் கார் உள்ளார போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. சரி என்னன்னு சொல்லிட்டு உள்ளார போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு உள்ளார போறான். பட் ஆனா அந்த சேறு ஃபுல்லாவே அவனை உள்ளே வாங்குது. அவன் பாதிக்கால் உள்ள போற மாதிரி ஆயிடுது. அந்த டைம்ல வந்து போனுமே வருது. சரின்னு சொல்லிட்டு அங்க போய் பாக்குறான். அங்க ஒரு கடைக்காரர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி என் கடையில ஒருத்தன் திருடிட்டான், அவனை நான் பிடிச்சி வச்சிருக்கேன், வந்து அவனை கூட்டு போங்கிற மாதிரி சொல்லிட்டு.
சரி இவனுமே அங்க போறான். அங்க போய் பார்த்தா அங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா கேரி. அந்த சீட்டு கட்டு விளையாண்டு இருந்தாங்கல்ல அதுல ஒருத்தன் கேரி இந்த மாதிரி அவனை உள்ளாரதான் பிடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போவாங்கல்ல, அந்த ஸ்டாருக்கு கீழே ஒரு ரூம் இருக்கு, அங்கதான் அவனை உள்ளார வச்சிருக்காங்க. டக்குன்னு கதவு திறக்கிறாங்க. உள்ள இருந்து ஒரு குட்டி பையன் தான் வரான். 2 சிப்ஸ் பாக்கெட்டு ஒரு ஜூஸ் பாட்டிலுமே திருடிட்டான்னு அவர் சொல்றாரு. அதுக்கு ஹீரோவுமே அவன் பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்னன்னு சொல்லிட்டுலாம் நோட் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கு கேரின்னு சொல்றாங்க, முன்னாடி இருந்த போலீஸா இருந்தாருன்னா அவனை 2 அறை விட்டுட்டு இதுக்கப்புறம் திருடாதுன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு, நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு ஹீரோவுமே இல்ல இல்ல குழந்தைங்க எல்லாமே நான் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு ஒரு வார்னிங் கொடுத்து இதுதான் கடைசி முறை, இதுக்கப்புறம் நீ திருந்தினா கண்டிப்பா உனக்கு ஜெயிலுக்கு அனுப்பிடுங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாரு. அப்புறம் வெளில வந்து ஜீப்பு கிட்ட வந்தாருன்னா அங்க ஒருத்தன் நின்னுக்கிட்டு ஹீரோவை பார்த்து ஹலோன்னு சொல்றான். அவனுமே சரி ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஹலோன்னு சொல்லிட்டு உள்ளார வந்துடுறான். திருப்பி அவனுமே உள்ளார வந்து உட்காந்துடுறான். என் பேர் ஜோர்டன், ஷெர்லினோட ஹஸ்பண்ட். அவ உன்னை மீட் பண்ண வந்தான்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். பட் ஆனா அவ சொல்றது எல்லாமே பொய், அவளே தான் அவன் உடம்பு அடிச்சுக்கிறா, அவளே கீச்சுக்கிறாங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே அதெல்லாமே நம்பாம இப்ப நீங்க ஜீப் விட்டு இறங்குன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே லாரா பிறந்ததுல இருந்து அவளுக்கு கொஞ்சம் போல புத்தி பயலிச்ச மாதிரி ஆயிடுச்சு, ஸோ எல்லாமே அவ பண்ற வேலை தான், நீங்க புரிஞ்சுக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவுமே அவளுக்கு கண்டிப்பா ஹெல்ப் தேவை, அவ ஏதாவது ரிப்போர்ட் பண்ணா நான் கண்டிப்பா உன்னை வந்து பிடிப்பேன்னு சொல்றாரு. அதுக்கு ஜோர்டனுமே அவளை நான் ரொம்ப லவ் பண்றேன், ஸோ அவளை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்புறம் ஹீரோவுமே பேட்டர் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு போக பாக்குறான். அந்த டைம்ல ஷெர்லின் வீட்டு பக்கமா போனா அங்க லைட் எரியுது. அங்க பாத்தீங்கன்னா ஜோர்டனு, ஷெர்லின், லாரா 3 பேரும் ஒன்னா தான் இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. சரின்னு சொல்லிட்டு காரை திருப்பிட்டுமே போய் பாக்குறான். அந்த டைம்ல ஷெர்லின் இவனை கவனிச்சிடுறா. டக்குன்னு கார் எடுத்துட்டு வந்துடுறான். அப்புறம் திருப்பி ஆபீஸ்ல காட்டினா நம்ம ஹீரோ ஃபோன் பண்றான் அவனோட ஒய்ஃபுக்கு போல, அவனோட எக்ஸ் ஒய்ஃபு. இந்த மாதிரி நான் அவளோட வாய்ஸை மட்டும் கேட்கணுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு அவளுமே நீ அவள்கிட்ட பேசுனா கண்டிப்பா அவ அழுவா, எந்த ஒரு பிரச்சனையுமே உன்னால அவளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறான். அப்புறம் அவனுமே அப்செட் ஆகி கட் பண்ணிடுறான். கட் பண்ணா அவனோட ட்ரெஸ் எல்லாமே வாஷ் பண்ணி காய போட்டுட்டு இருக்கான். பின்னாடில இருந்து சவுண்ட் கேக்குது, நீங்க எல்லாம் இப்படிதான் காய போடுவீங்களான்னு சொல்லிட்டு. யாருன்னு பாத்தீங்கன்னா ஷெர்லின் தான். பக்கத்து வீட்டை பாத்தீங்களா, இந்த மாதிரிலாம் காயப்படக்கூடாது, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு பக்கத்துல அதே மாதிரி ட்ரெஸ் தான் காய போடணும், ஒரு சாக்ஸ்னா பக்கத்துல இன்னொரு சாக்ஸ் தான் காய போடணும்னு சொல்றா. அந்த மாதிரி தான் பின்னாடி வீட்டுல எல்லாம் பண்ணிருக்காங்க, நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரெஸ்ஸை மாத்தி போட்டு வைக்கிறா. அப்ப ஷெர்லினுமே நேற்று எதுக்கு நீங்க எங்க வீட்டை பார்த்துட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறா. அதுக்கு அவனுமே ஜஸ்ட் சும்மா பெட்ரோல் வந்தான் அப்பதான் பார்த்தாங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஷெர்லினுமே என் லைஃப்பை பத்தி உங்கள்ட்ட சொன்னேன், நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கேன்னு கேட்கிறா. அதுக்கு ஹீரோவுமே என்ன முடிவு பண்ணணும், நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா தானே இருக்கீங்கன்னு கேட்கறான். ஷெர்லினுமே சும்மா ஜஸ்ட் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தோம், வெளில ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நாங்க ஹாப்பியா இருக்கோங்கிற மாதிரி காட்டிக்கிறோம். அப்புறம் லாரா வேற இருக்கால, அவளுக்கு முன்னாடி நாங்க சண்டை போட்டுருந்தா அது தப்பாயிடுன்னு சொல்லிட்டு நாங்க சண்டை போடாம இருப்போங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஹீரோவுமே நீ எதுவும் ரிப்போர்ட் கொடுக்காம நான் எப்படி அவனை போய் கேட்க முடியும், ரிப்போர்ட் கொடுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஷெர்லினுமே நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல வந்து கிஸ் பண்ண வரா. டக்குன்னு ஹீரோவுமே சுயனுக்கு வந்துட்டு இல்ல இல்ல இதெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிடுறான். கட் பண்ண ஹீரோவும் திருப்பி அந்த பாருக்கு போயிருக்கான். அந்த பார் லேடியும் ஒரு சோடா உடச்சு கொடுக்குறான். பக்கத்துல ரெண்டு பேரும் ஹீரோட்ட கேட்கறாங்க, நீங்க ஏதோ அந்த ஷெர்லின் கூட பேசிருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
அதுக்கு ஹீரோவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றான். அப்பதான் பின்னாடியிலேருந்து ஒரு ரூம்ல இருந்து பிராஸ்டியூட் ஒருத்தி ஓடி வரா. அவளுக்கு பின்னாடியில இருந்து ஜோர்டன் வரான். என்ன யாரை பத்தி பேசிட்டீங்கிற மாதிரி கேட்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் ஒய்ஃபை பத்தி தான் சொல்றான். ஷெர்லினை பத்தியா, ஷெர்லின் பத்தி என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு ஹீரோவுமே நீ அவளை அடிக்காம இருக்கணுங்கிறத பத்தி தான் பேசியிருக்கோன்னு சொல்றான். சொல்லிட்டு அவன் போயிடுறான். ஜோர்டனும் அங்க வச்சு இந்த பாட்டில அப்படியே எட்டி தட்டி விடுறான். என்ன அவன் போலீஸா இருந்தா என்ன வேணாலும் பேசலாமான்னு கேட்கறான். அப்புறம் கட் பண்ணா அந்த சீட்டு விளையாடுறவங்களை திருப்பி காட்டுறாங்க. 3 பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஃபோர்த் பிளேயருக்குமே கார்டு போட்டிருக்காங்க. பட் ஆனா பிளேயர் இல்ல. கட் பண்ணி ஹீரோவை காட்டினா ஹீரோ ப்ரெஷ் பண்ணிட்டு இருக்கான். அதே டைம்ல வெளில பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுல யாரா திருப்பி சைக்கிள் நவுத்திட்டு வரா. அது சீட்டு விளையாடுறவங்களும் கேட்குது, ஹீரோவுக்கும் கேட்குது. பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ணல. கட் பண்ணி மார்னிங் காட்டினா ஹீரோவுக்கு ஃபோன் வருது டாக்டர் பால்ட்டேந்து, இந்த மாதிரி ஷெர்லின் இங்க இருக்கான்னு சொல்லிட்டு. அப்புறம் டக்குன்னு ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு இங்க ஆப்போசிட்டுக்கு வரான். டாக்டர் பால் சொல்றாங்க, அவ இங்க மூஞ்சில ரத்த கலவையோட தான் வந்தா, நான் ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு ஒரு ஸ்டிச்சஸ் எல்லாமே போட்டிருக்கேன், நீங்க வந்து பாருங்கிற மாதிரி சொல்றா. அவனுமே அப்படியே மூஞ்சி எல்லாமே தொட்டு பாக்குறான், ஸ்டிச்சஸ் எல்லாமே போட்டிருக்கு. எப்படியாச்சும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு அவனுமே ஜோர்டன் தான் அடிச்சிருப்பான் போல, அந்த பார்ல நடந்ததை வச்சு இவன் போயிட்டு வீட்டுல அடிச்சிருக்கான் போல, அதுக்கப்புறம் தான் இங்க வந்துட்டாங்கிற மாதிரி சொல்றான். அப்ப ஹீரோவுமே சரி ஓகே இவ எங்கேயே இருக்கட்டுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு பாலுமே இல்ல இல்ல எனக்கு பேஷன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இவளை இப்ப எங்கேருந்து கூட்டு போங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஹீரோவுமே ஷெர்லினை ஜீப்ல எடுத்து போட்டுட்டு அப்படியே டவுன் பக்கம் வரான். ஷெர்லின் அப்பதான் முழிக்கிறா, எங்க போறேன்னு சொல்லிட்டு கேட்கிறா. ஹீரோமே நம்ம டவுனுக்கு போறோம், அங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாத்தையுமே சொல்றோம்னு சொல்றான். டக்குன்னு ஷெர்லின் ஜீப்போட சாவி எடுத்துடுறா. எனக்கு டவுனுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லைங்கிற மாதிரி சொல்றா. சரி ஓகே அப்ப எங்க தான் போறதுன்னு கேட்கிறான். அவளுமே ஒண்ணுமே சொல்லாம கீழே இறங்கிடுறா. அப்புறம் கொஞ்சம் போல மனசு மாறிட்டு என்னை இங்கேருந்து வேற எங்கேயாவது கூட்டு போ, ஜோர்டன் பக்கத்துல இல்லாம ரொம்ப தூரம் கூட்டு போங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஹீரோமே நீ ஃபர்ஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, அப்பதான் நம்ம ஏதாவது அவன் மேல பண்ண முடியும், அதுக்கப்புறம் நம்ம எங்க வேணாலும் போலாங்கிற மாதிரி சொல்றான். அவனுக்குமே அவன் மேல ஏதோ ஒரு அட்ராக்ஷன் வந்திருக்கு போல. ஷெர்லினும் ஓகேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்றா. அந்த டைம்ல ஜோர்டனோட கார் வருது. இவ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நவுந்து போய் நின்னுறா. அப்புறம் ஜோர்டனோட கார் போனதுக்கு அப்புறம் நான் என்னோட பொண்ணுக்கு கால் பண்ணுங்கிற மாதிரி சொல்றா. இவனுமே அப்படியே ஆஃபீஸ் கூட்டாரான். ஷெர்லின் ஃபோன் பண்றா. அப்புறம் டக்குன்னு கட் பண்ணிட்டு வந்து சொல்றா ஜோர்டன் தான் ஃபோன் எடுத்தான்னு சொல்லிட்டு. ஹீரோவும் அவன் என்ன சொன்னான்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு ஷெர்லினும் பேச்ச மாத்திட்டு நீ எதுக்கு இங்க வந்திருக்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கறா. அதுக்கு ஹீரோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஷெர்லினுமே நான் வெளில நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டேன், உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து தான் இங்க அனுப்பியிருக்காங்களாமே, அதுவும் இல்லாம உன்னோட ஒய்ஃப் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டான்லாம் சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்னு சொல்றா. அதுக்கு ஹீரோ அதெல்லாம் பத்தி பேசாதுன்னு சொல்லிட்டு மூவா பாக்குறான். டக்குன்னு ஷெர்லினுமே நீ கேன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், அதனாலதான் உன் ஒய்ஃப் உன்னை டைவர்ஸ் பண்ணலாங்கிற மாதிரி கேட்கறா. அதுக்கு ஹீரோவுமே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் கே கிடையாதுன்னு சொல்றான். உன்னால ப்ரூவ் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்கறா. அவ ஒரு மாதிரி செடியூஸ் பண்ற விதத்துல தான் அவ கேள்வி கேட்கிறா. ஹீரோவுமே எனக்கு பொண்ணு இருக்கா, அவ பேர் ரோசி, பட் ஆனா அவளை பார்த்தே ஒரு மாசத்துக்கு மேல ஆகும்னு சொல்றான். அதுக்கு ஷெர்லினுமே சரி ஓகே எதுக்காக பிரிஞ்சுங்க, உனக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி கேட்கறா. அதுக்கு ஹீரோவுமே சொல்லாம வேணாமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் சொல்றான். என் ஒய்ஃப் என்ன ரொம்பவே கோவப்படுத்திட்டே இருந்தா, ஒரு டைம்ல அவளை கன் எடுத்து சுட பார்த்துட்டாங்கிற மாதிரி சொல்றான். இது கேட்டோன்னே ஷெர்லின் என்ன நினைச்சானு தெரியல, டக்குன்னு நான் வீட்டுக்கு போறேங்கிற மாதிரி போக பாக்குறா. ஹீரோவுமே பின்னாடியே போயிட்டு எதுக்கு நீ இப்ப வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போனா உனக்கு பிரச்சனை தான் சொல்றான். ஒரு டைம்ல அவளை இறுக்கி பிடிச்சிட்டு போக விடாம தான் வச்சிருக்கான். சடனா ரொம்பவே கத்திரா என்ன விடுன்னு சொல்லிட்டு அப்புறம் அவனுமே விட்டுறான். அதே டைம்ல திருப்பி ஒரு ஃபோன் வருது, கடையில வந்து திருப்பி அந்த பையன் திருடிட்டான்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோ டக்கு டக்குன்னு ஸ்பீடா வந்து அந்த பையனை வெளில கூப்பிட்டு 2 அறை விடுறான். பட் ஆனா அவனுக்கு சடனா தெரிஞ்சிச்சு அது தப்புன்னு சொல்லிட்டு சாரின்னு கேட்க போறான். டக்குன்னு கேரியுமே அதெல்லாம் ஒண்ணு தேவையில்லன்னு அப்படியே வெளில கூப்பிட்டு வந்துடுறான். கேரிக்கு என்னன்னு தெரியல, அவனுக்கு சந்தோஷமா இருக்கு. டக்குன்னு ஒரு பீர் பாட்டில் எடுத்து கொடுத்து இந்தாங்க இதை வச்சு என்ஜாய் பண்ணுங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்றான். அப்புறம் வெளில வந்து அந்த பையனை அடிச்சிருக்க கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். பக்கத்துல லாராவுமே இருக்கா. ஹீரோ அவ கையில உள்ள டெடியை பார்த்துட்டு இது பேர் என்னன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அவளுமே புல்லர்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே அது காலில் ஏன் கட்டு போட்டிருக்கேன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு லாராவுமே அது கால் உடஞ்சிருச்சு அதனாலதான் கட்டு போட்டிருக்கேன்னு சொல்றா. கட் பண்ண ஹீரோவும் வீட்டுக்கு வரான். ட்ரெஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிடுறான். அப்பதான் வீட்டுல கவனிக்கிறான் அங்க ஷெர்லின் ஆல்ரெடி உட்காந்துருக்கிறத. கையில அவனோட கன்னியுமே வச்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோவும் மெதுவா அவ கையிலேருந்து கன்னை பிடிங்கிடுறான். ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா சேர்ந்து உட்காந்துருக்காங்க. கட் பண்ணா அங்க பார்ல ஜோர்டனுமே கிளம்புறான். எல்லாருமே சுத்தி பாத்துக்கிட்டே இருக்காங்க அவனை. அவன் இங்க டேரக்டா ஹீரோவை தான் பார்க்க வந்திருக்கான். கதவை பயங்கரமா தட்டுறான். ஹீரோ போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு கேட்கறான். அதுக்கு ஜோர்டன் என்னோட ஒய்ஃப் உள்ள இருக்காளா, அவள்கிட்ட நான் பேசணும்னு சொல்றான். அதுக்கு ஹீரோ இல்லைன்னு சொல்றான். ஜோர்டன் அவனை தட்டிட்டு உள்ளார வர பாக்குறான். இங்க உள்ள இருந்து ஷெர்லினுமே அவனை அடி அடிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. ஹீரோவுமே ஒரு டைம்ல அந்த கதவை சாத்திடுறான். அப்புறம் ஜோர்டனே கொஞ்சம் சாஃப்ட் ஆயிட்டு ஜஸ்ட் நான் அவளை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்றான். சடனா ஷெர்லினே வந்து அவனை பாக்குறா. எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறா. ஜோர்டன் கொஞ்சம் சாஃப்ட் வாய்ஸ்ல ஓகேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட முகத்தை அப்படியே தொட்டு பாக்குறான். இவ என்ன நினைச்சாலும் தெரியல, டக்குன்னு ஜாக்கெட் எல்லாமே எடுத்துட்டு கிளம்பிடுறான். ஹீரோ என்னடா நடக்குதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே மெதுவா உள்ளார வர்றான். கையில கன்னு வச்சிட்டு இருப்பான். அந்த கன்னை பூனை முன்னாடி நிறுத்துவான். ஹலோங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பூனைகிட்ட சொல்லுவான். அதுக்கு அந்த பூனையும் ஹலோன்னு சொல்லுது. இவனுக்கு ஒன்றும் புரியல. திருப்பி கேட்கறான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு. அதுக்கு திருப்பி அந்த பூனை ஹலோன்னு சொல்லுது. ஹீரோவுக்கும் ஒன்றும் புரியல. நம்ம மென்டல் ப்ரெஷரால தான் இப்படிலாம் தோணுதான்னு சொல்லிட்டு டாக்டர் பாலை பார்க்க போவான். அங்க அவன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். இந்த மாதிரி எனக்கு மாத்திரை வேணும்னு சொல்றான். அதுக்கு பாலும் என்ன மாத்திரைன்னு சொல்லிட்டு கேட்கறான். நீங்க முதல் சீர்ல வேணுமான்னு கேட்டீங்களா அந்த மாத்திரை தான் சொல்றான். அதுக்கு பாலுமே அது இப்ப என்கிட்ட இல்ல, நீ ஷெர்லினோட நினப்ப முதல்ல தூக்கி போடு, அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே எங்க கேள்விப்பட்டானோ தெரியல, லாரா வந்து ஜோர்டனோட பொண்ணே இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அது உண்மையான்னு கேட்கறான். அதுக்கு பாலு நீ கேள்விப்பட்டது உண்மையா கூட இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச வரையும் இந்த டவுன்ல அட்லீஸ்ட் அவனுக்கு 7 குழந்தைங்களாவது இருக்குங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் ஹீரோவும் திருப்பி டேரக்டா அந்த பார்க்கு போறான். அங்க அந்த பார் லேடியுமே சோடா எடுத்து கொடுக்குறா. ஹீரோ அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு பீர் தான் வேணும்னு சொல்றான். பீரையும் வாங்கிட்டு குடிக்கிறான். அந்த டைம்ல பக்கத்துல உள்ள ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்றான். திருப்பி லாரா அந்த பேபி சைக்கிள் எடுத்துட்டு தெருப்புறா சுத்துறாங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த டைம்ல ஹீரோவும் அவன் குடிச்சிருந்த பீரை வச்சுட்டு ஷெர்லின் வீட்டுக்கு வரான். கதவு பூரா திறந்திருக்கு. ஷெர்லின் எங்க எங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கான். அப்பதான் மேல சாங் ஓடிட்டு இருக்கிறது காதுல விழுது. மேல போறான். ஜோர்டன் படியிலேயே உட்காந்துருக்கான். அவன் ஃபுல்லா குடிச்சிட்டு மட்டையாயிட்டான் போல. உள்ளார போயிட்டு பார்த்தா ஷெர்லின் மூஞ்சி பூராவே அடி வாங்கின மாதிரியே இருக்கு. இவன் போயிட்டு ஷெர்லின் ஷெர்லின் சொல்லிட்டு எழுப்புறான். அவளுமே டக்குன்னு எழுந்திருக்கிறா. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், பட் ஆனா இங்கேருந்து நீங்க கூட்டு போங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கு ஹீரோ ஓகே ஓகேன்னு சொல்றான். சடனா ஷெர்லின் கிஸ் பண்ணிடுறா. அவனுமே சேர்ந்து கிஸ் பண்றான். அப்புறம் சடனா ஷெர்லினே அடுத்த வேலையெல்லாமே ஆரம்பிக்கிறா. அவனை போட்டு இழுக்கிறா. இவனுமே ஃபுல்லா கட்டுப்படுத்திட்டு தான் இருக்கான் வேணாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளுமே பிடிச்சி இழுத்தோன்னே இவனுமே அட்ராக்ட் ஆயிட்டான். ஒரு செட்டன் டைம்ல ஷெர்லினுமே சத்தம் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வெளில ஜோர்டனோட குரலுமே கேக்குது. ஷெர்லின் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஹீரோவுமே ஒரு தலைவாணி எடுத்து ஷெர்லின் மூஞ்சில வந்து அமுக்குறான், சவுண்ட் போடாதுன்னு சொல்லிட்டு. ஒரு டைம்ல ஜோர்டனோட சவுண்டுமே நிக்குது, ஷெர்லினோட சவுண்டுமே நிக்குது.
தலைவாணி எடுத்துட்டு பார்த்தா ஷெர்லின் இறந்துடுறா. இவனுக்கு அதை பார்த்தோன்னே என்ன பண்றதுனே தெரியல. சடனா வெளில வரான். ஜோர்டன் அவன் கழுத்தை பிடிச்சிடுறான். அப்புறம் டக்குன்னு திருப்பி மயக்கமாயிட்டு கையை விட்டுடுறான். இவன் டைரக்டா வீட்டுக்கு வந்துட்டு டவுன்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றான். இந்த மாதிரி ஒரு உண்மையை சொல்லணுங்கிற மாதிரி சொல்றான். அங்கேருந்து உங்க பேர் என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவனுக்கு அதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னு தெரியல. டக்குன்னு கட் பண்ணிடுறான். திருப்பி ஃபோன் வருது. டாக்டர் பால் தான். இந்த மாதிரி எனக்கு இப்பதான் நியூஸ் தெரிஞ்சது, ஷெர்லின் இறந்துட்டான்னு சொல்லி கேள்விப்பட்டேன், நான் இப்ப அங்கதான் இருக்கேன், நீங்க வரணுங்கிற மாதிரி சொல்றான். ஹீரோமே கரெக்டா அங்க போயிடுறான். டாக்டர் பாலுன்னு சொல்றாங்க, நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க நெஞ்சு வலியால தான் இறந்துருக்காங்கிற மாதிரி சொல்றான். அப்புறம் உள்ள போனா ஜோர்டன் அவளே பார்த்துட்டு இருக்கான். என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்கறான் ஹீரோ. அதுக்கு ஜோர்டனுமே அவளை கடைசியா பாக்குறப்ப உயிரோட தான் பார்த்தேன், நான் கண்டிப்பா சொல்றேன் அவ உயிரோட தான் இருந்தா, அதுக்கப்புறம் அவளுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு, அதுக்கப்புறம் தான் இறந்துட்டான்னு சொல்றாங்க. ஹீரோவுமே அதெல்லாமே எழுதிக்கிறான். அப்ப ஜோர்டனும் இதுக்கப்புறம் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான். ஹீரோ பால்கிட்ட சொல்றான் அவளை நான் தான் கொன்னேன்னு சொல்லிட்டு. அதுக்கு பாலுமே நீ என்ன சொல்ல வரேன்னு புரியுது, அவன் நிறைய வாட்டி உன்ட்ட வந்து சொல்லியிருக்கா, நீ எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்காதனால தான் அவன் இறந்துட்டான்னு நீ நினைச்சுக்காத, அவ உண்மையிலே நெஞ்சு வலியால தான் இறந்துருக்காங்கிற மாதிரி சொல்றான். அப்ப ஹீரோமே சரி ஓகே நான் டவுன்ல போலீஸ் ஸ்டேஷன் கான்டாக்ட் பண்ணுங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு பாலுமே அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இப்ப அவங்க இங்க வந்தாங்கன்னா எல்லாமே பிரச்சனை ஆயிடும், என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே விசாரிப்பாங்க, எல்லாருமே ஜோர்டனை தான் சொல்லுவாங்க, அவனை தான் புடிச்சிட்டு போவாங்க, அதுவும் இல்லாம ஒரே டைம்ல ரெண்டு பேரும் போனா லாராவோட நிலைமை என்ன ஆகும், ஸோ பிரச்சனை ஆயிடும், நீங்க இதை ஒரு சாதாரண கேஸாவே முடிச்சிருங்க, நானும் டெத் சர்டிபிகேட்ல நெஞ்சு வலியாக தான் இறந்தாங்கன்னு சொல்லிடுறேன்னு சொல்றான். அப்புறம் ஹீரோவும் வேற வழியே இல்லாம வெளில வந்து எல்லாத்தையும் சொல்றான், ஷெர்லின் வந்து நெஞ்சு வலியால தான் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் கார் எடுத்துட்டு வெளில வரான். ஊருக்கு ஒதுக்குப்புறமா வந்துட்டு ரொம்ப கத்தி அழுகுறான். அவனுக்கு சொல்ல முடியாத கஷ்டமாவும் இருக்கு, வாந்தியுமே எடுத்துறான் அந்த டைம்ல. அப்புறம் மார்னிங் காட்டுறான், அவனை யூனிஃபார்மா போட்டு இருக்கிறப்போ அந்த பாக்கெட்ல உள்ள பட்டன் காணும், ஒருவேளை அங்க மிஸ் ஆயிருக்கணுங்கிற மாதிரி நினைக்கிறான். அப்புறம் கட் பண்ணி இங்க சர்ச்சில் காட்டினா ஷெர்லினை புதைச்சிடுறாங்க. ப்ரீஸ் பேசுறாங்க எல்லாரும் முன்னாடியும். அவ ரொம்ப வித்தியாசமான ஒரு பொண்ணா தான் இருந்தா, நிறைய பேர் கூட அவ சேராம இருக்கலாம், பட் ஆனா அவளோட சோல் வந்து காடு கிட்ட போய் சேரணும்னு சொல்லிட்டு எல்லாம் வேண்டிக்கோங்கன்னு சொல்றாங்க. அந்த டைம்ல லாராவும் யார்ட்டையுமே சொல்லாம எங்கேயோ போறா. அதை ஹீரோவுமே கவனிக்கிறான். அப்புறம் கட் பண்ணா பார்ல ஜோர்டன் வந்து ஷெர்லினோட டெத்துக்கு வந்து அவங்களுக்கு எல்லாமே சாப்பாடு கொடுக்குறான். அந்த டைம்ல பிரீஸ்ட் வந்து சொல்றாங்க, ஷெர்லின்காக எல்லாம் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு. எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அந்த டைம்ல ஜோர்டன் ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறான். சடனா வெளிலையுமே போயிடுறான். ஹீரோவுமே ரெஸ்ட் ரூம் போறான். அந்த டைம்ல பிரீஸ்ட் வெளில வராங்க. நீங்க ஜோர்டன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோமே ஏன் அப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு பிரீஸ்ட்டுமே இந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே சொல்றதுனால நான் இதை சொல்லல, எனக்குமே தெரியும் அவன் ஒய்ஃபை கொண்டு வந்து அவனா தான் இருக்கணும்னு சொல்றாரு. அப்பதான் ஹீரோவுக்குமே லாரா இருக்காளே அவளை பாத்துக்கணுமேன்னு சொல்லிட்டு ஜோர்டன் வீட்டு வாசல்லே காரை கொண்டு போய் நிறுத்திடுறான். ஜோர்டனும் சடனா வெளில வந்து அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்கான். லாரா லாரான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிடுறான். பட் ஆனா லாரா வரவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுமே அங்கேயே படுத்து தூங்கிடுறான். மார்னிங் பாத்தீங்கன்னா சடனா ஒரு ரெண்டு கார் வந்து ஜோர்டன் எங்கேயோ கூட்டு போகுது. ஹீரோவும் அப்பதான் முழிக்கிறான். அந்த கார் பின்னாடி ஸ்பீடா போறான். இந்த ரெண்டு காருமே அந்த ஆத்து பக்கத்துல ஒரு கார் மூழ்கி இருந்ததுன்னு சொன்னல அந்த இடத்துல இருக்கு. அந்த கூட்டு போன ஆளுங்க பாத்தீங்கன்னா அந்த பார்ல எப்பவுமே ஹீரோட்ட பேசுவாங்கல்ல ஒரு சில பேரு, அவங்க எல்லாம் தான் கூட்டு வந்திருக்காங்க. ஜோர்டன் அப்படியே உள்ளார போக சொல்றாங்க. ஜோர்டனா அந்த சகதிக்குள்ளார பாதி வரையும் உள்ளார போயிடுறான். ஹீரோவும் அந்த டைம்ல தான் ஃபர்ஸ்ட் தன்னோட கன்னை ஒரு மனுஷன் முன்னாடி நிறுத்துறான். இந்த மாதிரி அவன் அவன் ஒய்ஃபு கொல்லல, நீங்க அதை புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றான். ஏன்னா அந்த ஆளுங்க கையில கன்னு இருக்கு, ஒருவேளை அவனை தண்ணிக்குள்ளார அலப்பிட்டு சுடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல.
ஹீரோ அப்படி சொன்னோன்னே அவங்க சொல்றாங்க உங்களுக்கு எல்லாமே இது புரியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹீரோமே அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஒரு உயிர் எனக்கு முக்கியம், நீங்க போங்கன்னு சொல்றான். அப்புறம் அவங்களும் கிளம்பிடுறாங்க. ஹீரோவும் போயிட்டு ஜோர்டன் சொல்றான், நீ ஒழுங்கா இங்க வெளில வான்னு சொல்லிட்டு. அவனுமே ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்கான். கட் பண்ணா ஜீப்ல காட்டுறாங்க. ஜோர்டனை வந்து அவனோட வீட்டுல விடுறான். போறப்ப ஜோர்டன் லாராவை சீக்கிரம் கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு போறான். ஹீரோவும் திருப்பி அந்த பாருக்கு போறான். அங்க உள்ளவங்க முன்னாடி எல்லாம் கேட்கறான், லாரா எங்க இருக்கான்னு உங்க எல்லாருக்குமே தெரியுமான்னு சொல்லிட்டு. அதுக்கு யாருமே எந்த ஒரு பதிலுமே சொல்லல. திருப்பி ரொம்ப சத்தம் போட்டு கேட்கறான், அவ எங்க இருக்கான்னு இப்ப யாருமே சொல்லலைன்னா டவுன்ல இருக்கக்கூடிய போலீஸ்க்கு நான் கான்டாக்ட் பண்ணுவேன்னு சொல்றான். அதுக்கு அந்த பார் லேடியுமே இங்க அவங்க எல்லாம் வர தேவையில்ல, எங்க எல்லாருக்குமே தெரியும் ஜோர்டன் தான் அவன் ஒய்ஃப் கொண்டு இருக்கான்னு சொல்லிட்டு, லாராவையும் அவன் தான் ஏதாவது பண்ணிருப்பான்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே ரொம்ப கோவப்பட்டு, ஷெர்லினை ஜோர்டன் தான் கொண்டான்னு உங்களுக்கு தெரியுமா, நீங்க தான் அவளை கொண்டு இருக்கீங்க, அந்த லாரா பொண்ணு சைக்கிள் எடுத்துட்டு ரோடு பூரா சுத்துறப்போ உங்களுக்கு தெரியாதா ஜோர்டன் வந்து ஷெர்லினை போய் அடிக்கிறான்னு சொல்லிட்டு, நீங்க போய் அதெல்லாம் கேட்டிருக்க மாட்டீங்க, அவன் என்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா நான் போய் கண்டிப்பா கேட்டிருப்பேன், நீங்க எல்லாம் இந்த ஊர்ல தானே இருக்கீங்க, நீங்க போய் கேட்காதனாலதான் அவன் இறந்தான்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப அந்த பார் லேடியும் கொஞ்சம் போல யோசிச்சுட்டு இருக்கா. ஆப்போசிட்ல அவனை பாக்குறா. அதுக்கு அவனுமே சரி ஓகே சொல்லுங்கிற மாதிரி தலையாட்டுறான். அதுக்கு அந்த பார் லேடி லாரா எங்க இருக்கான்னு சொல்லிட்டா அந்த கடையில தான் இருக்காளாம். இவன் வேகமா போயிட்டு கடைக்குள்ளார பூந்துட்டு கேரி கிட்டயுமே சொல்லாம அந்த கதவு போய் தட்டுறான். அப்பதான் உள்ள இருந்து லாராவுமே கதவு திறக்கிறா. இந்த மாதிரி ஊர்ல எல்லாரும் சொல்ற மாதிரி உங்க அம்மா உங்க அப்பா கொலை பண்ணலன்னு சொல்றாரு. அதுக்கு லாராவுமே நான் பார்த்தேன், நீங்க அன்னைக்கு எங்க வீட்டுல இருந்து வெளில வந்ததை மூஞ்சி ஃபுல்லா ரத்தமா இருந்தது, அதெல்லாமே தொடச்சிட்டு போனீங்கன்னு சொல்றான். ஹீரோமே என்னடா இவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை மூடிட்டு பேசுறான். நீ இதை யார்ட்டையா போய் சொன்னியான்னு கேக்குறான். அதுக்கு அவளுமே இல்லைன்னு சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே உங்க அப்பா உங்க அம்மாவை கொலை பண்ணல, அவர் உங்க அம்மாவை ரொம்ப லவ் பண்ணாரு, அந்த மாதிரி தான் உன்னையும் லவ் பண்றாங்க, நீ அவர் கூட தான் வளரணும், அவர் உன்னை கண்டிப்பா நல்லா பாத்துப்பாருன்னு சொல்றான். அப்ப லாராவுமே சரி ஓகேன்னு சொல்லிட்டு வரா. கட் பண்ணா ஜோர்டன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஜோர்டனும் ரோட்டுக்கு ஆப்போசிட்ல நிக்கிறான். லாரா போயிட்டு அவனுக்கு கை கொடுக்குறா. அவனுமே கை கொடுத்துட்டு உள்ளார கூட்டு போறான். அப்புறம் என்ன ஓரளவு எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் போல நல்ல மியூசிக் எல்லாமே போடுறாங்க. சுத்திர ஆளுங்கெல்லாம் என்ன வேலை பாக்குறாங்க அதெல்லாமே காட்டுறாங்க. ஹீரோவும் தன்னோட பொண்ணுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மெசேஜ் பண்றான். இன்னைக்கு உன்னோட பர்த்டே பாப்பா, ஹாப்பி பர்த்டே, நான் சீக்கிரமா ஆஸ்திரேலியால இருந்து உன்னை பார்க்க வரேன்னு சொல்றான். அப்புறம் என்ன எல்லாம் நல்லா போகுது, ஸ்மூத்தா போகுது, அவ்வளவுதானே. ஹீரோவுமே போயிட்டு அவனோட யூனிஃபார்ம்லேயே துவைச்சு காய போடுறான். டக்குன்னு பின்னாடி பாத்தீங்கன்னா ஜோர்டன் வந்துடுறான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என் ஒய்ஃப் விட்டு தனியா இருக்கிறது, அவளை நான் தான் அடிச்சு கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு நான் டவுன்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்னு கேட்கிறான். அது ஹீரோவுமே அதெல்லாமே தப்பு, நீ அதெல்லாமே சொல்லிட்டு இருக்காத, லாரா இருக்கா, நீ அவளுக்காக கூட இருக்கணும், எதுவுமே பைத்தியக்காரத்தனமா பண்ணாத, டாக்டர் பால்ட்ட போயிட்டு 2 மாத்திரையை வாங்கி போட்டுக்கோன்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறான். அப்புறம் ஹீரோவுமே திருப்பி அந்த பாருக்கு போயிட்டு செமையா குடிக்கிறான். 2-3 பாட்டில் போல குடிச்சிடுறான். அந்த பார்ல சொல்றாங்க முன்னாடி உள்ள போலீஸ் இப்படிதான் குடிப்பாருன்னு சொல்லிட்டு. அதே டைம்ல ஜோர்டன் வந்துடுறான். எனக்கு 2 பாட்டில் பியர் வேணும்னு சொல்றான். பட் ஆனா சுத்தி உள்ள ஆளுங்களும் சரி அந்த பார் லேடியும் சரி நீங்க இருக்காத போன்னு சொல்றாங்க. அதுக்கு ஜோர்டனுமே நான் காசு தரேன், எனக்கு நீங்க 2 பீர் கொடுத்தா ஆகணுங்கிற மாதிரி சொல்றான். பார் லேடியும் ஹீரோவை பாக்குறாங்க, ஹீரோவும் குடுன்னு சொல்றான். அப்புறம் அந்த பார் லேடி உடச்சு கொடுக்குறா, ஒன்னு எனக்கு இன்னொன்னு போலீஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்ட்ட கொடுக்குறாங்க.
அதுக்கு ஹீரோமே வேணான்னு சொல்றான். ஜோர்டன் சொல்றான், சார் உங்களுக்கு பாட்டில் வேணான்னா மாத்திரை தட்டான்னு கேட்கறான். ஹீரோமே என்ன நினைச்சானோ தெரியல, டக்குன்னு அந்த பீர் எடுத்து குடிக்கிறான். இங்க ஜோர்டனுமே அதை குடிக்கிறான். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பாட்டில பினிஷ் பண்றாங்க. திருப்பி ஜோர்டன் 2 பாட்டில் ஆர்டர் பண்றான், எனக்கு ஒண்ணு அவனுக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டு அதையுமே பினிஷ் பண்றாங்க. அடுத்து மூணாவது வாட்டி ஹீரோ பண்றான், எனக்கு 2 அவனுக்கு 2ன்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 பாட்டில் வரையும் ஃபுல்லா காலி பண்றாங்க. ஹீரோமே ரெஸ்ட்ரூம் போறான். பின்னாடியே ஜோர்டன் வரான். டே நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்டா, நீ ஒரு மென்டல் பேஷண்டாமே, உன் ஒய்ஃபும் அவனோட லவ்வரும் பெட்ல இருந்ததை பார்த்துட்டு அவங்கள சுட போனியாமே, அதனாலதான் நீ 3 மாசம் ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருந்துட்டு பனிஷ்மெண்ட்ல தான் இங்க வந்திருக்கியாமே கேள்விப்பட்டேன்னு சொல்றான். அதை சொல்லிட்டு தலையில 2 தட்டுமே தட்டுறான். ஹீரோமே திருப்பி தட்டுறான், அவனும் கீழே விழுந்துடுறான். அப்புறம் தட்டு தடு மாதிரி மெதுவா வீட்டுக்கு வரான். கட் பண்ணா இந்த 3 பேர் திருப்பி சீட்டு விளையாடுறத காட்டுறாங்க. ஒன்னு டாக்டர் பால், இன்னொருத்தர் பிரீஸ்ட், இன்னொருத்தர் கேரி. இவங்க 3 பேரும் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. பக்கத்துல அந்த பிராஸ்டிடியூட்டுமே உட்காந்துருக்கா. ஹீரோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் படுத்துடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஏந்திருக்கிறான். பக்கத்துல ஜோர்டன் ஹீரோவோட ஃபேமிலி போட்டோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கான். ஹீரோ செஞ்சதுக்கு அப்புறம் நீ எதுக்கு இங்க வந்தேன்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு ஜோர்டனும் ஹீரோவோட யூனிஃபார்ம்ல இருந்து ஒரு பட்டன் கண்டுச்சு இல்ல, அதை காட்டுறான். இது என்னோட பெட்டுக்கு கீழே இருந்தது, லாரா கிளீன் பண்ணிட்டு இருக்கிறப்ப இதை கண்டுபிடிச்சா. அவள்கிட்ட இதை பத்தி கேட்கிறப்போ நீ அன்னைக்கு நைட்டு வந்ததும் மூஞ்சில ரத்தத்தோட வெளில போனதையும் அவ பார்த்ததா சொன்னான்னு சொல்றான். அதை கேட்டோன்னே ஹீரோவுக்குமே ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. ஜோர்டன் கேட்கிறான், நீ அவங்கள படுத்துருந்தியான்னு சொல்லிட்டு. அதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லாம போயிட்டு டிராவ்ல இருந்து கன்னை எடுத்துட்டு வந்துடுறான். ஜோர்டனும் உனக்கு அவ்வளவு தைரியம்லாம் கிடையாது, நீ என்ன சுட மாட்டேன்னு சொல்றான். டக்குன்னு ஹீரோ யோசிக்கவே இல்லை, டப்பு டப்புன்னு சுட்டுறான். இங்க சுட்ட சவுண்டு பக்கத்து பில்டிங்ல கார் விளையாண்டு இருந்தா அவங்களுக்குமே கேக்குது. அதை கேட்டோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பயங்கரமா சிரிக்கிறாங்க. இந்த பக்கம் ஜோர்டனுக்கு க்ளோஸ் அப் போனா அவனுமே பயங்கரமா சிரிக்கிறான். திருப்பி வெளில லாரா சைக்கிள் ஓட்டிட்டு போற சவுண்டுமே கேக்குது. ஹீரோ போயிட்டு பாக்குறான். திரும்பி வந்து பார்த்தா இங்க ஜோர்டன் காணும். அப்படியே அந்த ரத்தம் போன போக்குல பார்த்தா அவன் ஒரு பக்கம் போய் சாஞ்சு இருக்கான். ஹீரோவோட கண்ணை எடுத்து சுட்டுறான். பட் ஆனா அது ஹீரோ உடம்புல படல, வேற எங்கேயோ பட்டு இருக்கு. டக்குன்னு ஹீரோவே அந்த கண்ணை புடிங்கிட்டு திருப்பி அவனே சுட்டுறான். அந்த ஜோர்டனோட பாடியை ஜீப்ல போட்டுக்கிட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா வந்துட்டு இருக்கான். அந்த டைம்ல வாய்ஸ் ஓவர்ல கேக்குது, லாரா யார்ட்டையோ சொல்றா, எங்க அப்பா இன்னும் வீட்டுக்கு வரல, அவர் பார்ல இருக்காரான்னு போய் பார்த்தேன், பட் ஆனா அங்கேயுமே இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்றா. இங்க ஹீரோமே ஜோர்டனோட பாடிய அந்த கார் முழுகின நிலைமையில இருந்ததுல அந்த இடத்துல போய் தூக்கி போடுறான். இவன் கால் பூராவுமே பயங்கரமா சேராகுது. பட் அதெல்லாமே கண்டுக்காம அந்த பாடி அப்படியே மண்ணுக்குள்ள தேய்ச்சி தேய்ச்சி உள்ளார அனுப்பிடுறான். கட் பண்ணி மார்னிங் காட்டினா ஹீரோவா அவனோட சீஃப் வந்து எழுப்புறான். ஃபர்ஸ்ட் சீன்ல விட்டு போயிருப்பான்ல அவன் தான். ஹீரோவும் எழுஞ்சிட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வெளில வர்றான். அவன் கால் ஃபுல்லாவே சேரா இருக்கு. அதை பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு கேட்கிறாப்ல சீஃப். அதுக்கு இவனுமே வயல்ல ஒரு மாடு வந்துருச்சு, அதை துரத்து தான் போனேன்னு சொல்றான். அப்புறம் நான் இன்னொரு விஷயமும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்றான். அதுக்கு சீஃப்மே இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளார போய் பேசிக்கலாம், உள்ளார கூட்டு போறாங்க. உள்ள போனா அங்க வீட்டுல இருக்கக்கூடிய ரத்தம் எதுவுமே அங்க இல்ல, ஃபுல்லா தண்ணி வச்சு தொடச்ச மாதிரி இருக்கு. அப்புறம் வெளில அவனோட ஜீப்ல இருக்கக்கூடிய பூட்டியுமே ஆப்போசிட் பில்டிங்ல இருக்கக்கூடிய அந்த ப்ராஸ்டியூட் எடுத்துட்டு ஓடுறா. ஹீரோ எல்லா உண்மையும் சொல்லதான் நினைச்சிட்டு இருப்பான். பட் அதுக்கப்புறம் இல்ல இல்ல ஒன்னும் இல்ல சும்மா தான் சொன்னேன்னு சொல்லிடுறான். சீஃப்மே எங்களுக்கு நைட்டு ஒரு ஃபோன் வந்தது, லாரான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணியிருந்தா, அவங்க அப்பா காணும்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, ஸோ நான் அதுக்காக தான் இங்க வந்தேன்னு சொல்றாரு.
அதே டைம்ல அவர் நிக்கிற இடத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த தண்ணி தொட்டு தொடச்சிருந்தாலும் அந்த ரத்தம் அந்த மேட்ல அப்படியே இருக்கு. இவர் ஷூ வச்சு அழுத்த அழுத்த அந்த ரத்தம் அப்படியே பிதுக்கிட்டு மேல வருது. அதுக்கு ஹீரோவுமே ஆமாமா லாரான்னு சொல்லிட்டு இங்க ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட அப்பா பேர் கூட ஜோர்டன் தான், அதுவும் இல்லாம அவங்க அம்மா இப்பதான் இறந்தாங்கன்னு சொல்றான். அதே டைம்ல பக்கத்துல கான்ஸ்டபிளும் வந்து சொல்றாங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாருமே கரெக்டா ஹீரோ எங்க போய் தூக்கி போட்டானோ அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அங்க போலீஸ் அங்க வேலை செய்யறவங்க எல்லாருமே அங்க ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. ஹீரோவுக்குமே நம்ம மாட்டிக்கிட்டோங்கிற ஒரு விஷயம் மைண்டு ஃபுல்லாவே அப்படியே பரவி கிடக்கு. இதுக்கப்புறம் இங்க நின்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு காருக்கு போயிடுறான். பின்னாடியே பாத்தீங்கன்னா சீஃபும் வந்துடுறாங்க. இந்த மாதிரி டவுன்ல எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுக்கு ஒரு சின்ன பையனுமே பிறந்தான். அவன் நல்லா தான் வளர்ந்தான், நல்லா தான் வாழ்ந்தான். பட் ஆனா இந்த டீனேஜ் பழக்கத்தினால அவன் போதைக்கு ரொம்ப அடிமையாயிட்டான். அவனை நல்லபடியா மாத்தணும், எந்த ஒரு போதை பழக்கமும் இல்லாத ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விடணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஊர்ல ஒரு பைசைக்கிள் கடை ஒன்று வச்சு கொடுத்தேன். பட் ஆனா இப்படி ஆகணும்னு நினைக்கலங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஹீரோவுமே இவர் என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்கான். அங்க வெளில பாத்தீங்கன்னா பாடியும் கண்டுபிடிச்சிடுறாங்க. எடுத்தது பாத்தீங்கன்னா ஜோர்டனோட பாடியை. இங்க சீஃப்மே திருப்பி அவன் அந்த போதை பழக்கத்துக்குள்ளாகி இப்படி அவன் இறப்பான்னு நான் நினைக்கவே இல்லை, இவன் அந்த போதை பழக்கத்தினாலதான் இறந்தான்னு தெரிஞ்சதுன்னா என் தங்கச்சி ஃபேமிலிக்கு ரொம்பவே பெரிய தப்பாயிடும். ஸோ அதனால இது ஒரு சூசைடுன்னு சொல்லிட்டு நம்ம இதை மறைச்சிடலாம்னு சொல்றான். ஹீரோவுமே கொஞ்சம் போல உத்து பார்த்துட்டு இருக்கானா, சரி ஓகே நான் உனக்குமே ஒரு விஷயம் பண்றேன், இதுக்கப்புறம் இந்த ஊர்ல நீ இருக்க வேணாம், டவுன்ல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்பி வந்துருன்னு சொல்றான். ஹீரோவுக்குமே அப்பதான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகுது, அப்பாடாங்கிற மாதிரி அப்பதான் மனசு தேத்திக்கிறான். அப்புறம் என்ன கட் பண்ணா ஹீரோவுமே ரொம்ப சந்தோஷமா அவன் பேக்ல எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டு கிளம்புறான். பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த பூனை இருக்கு. சரி டாக்டர் பால்ட்டே விட்டுடலாம்னு சொல்லிட்டு அங்க கூட்டு வரான் அந்த பூனையை. நான் வீட்டுக்கு போறேன், என்னோட பொண்ணெல்லாம் பார்க்க போறேன், நீங்க இந்த பூனையை எங்கேயோ வச்சுக்கோங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு கேரி நீ ஊருக்கு போறியான்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதுக்கு ஹீரோ ஆமா ஆமா இங்க வேலை முடிஞ்சிருச்சு நான் போக வேண்டியதாங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு பிரீஸ்டுமே நீ போறான்னு யார் சொன்னா உனக்கு, உனக்காக தான் இது எல்லாத்தையுமே நாங்க கிளியர் பண்ணதுன்னு சொல்றான். ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் பாலுமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க, ஷெல்லினை நீ தான் கொன்ன, அப்புறம் ஜோர்டனையுமே நீ தான் சுட்டு கொன்ன, இதை மறைக்க நினைச்ச ஒன்ன போலீஸ்டேந்து காப்பாத்தினதே நாங்க தான் சொல்றான். அப்ப பிரீஸ்டும் சொல்றாங்க, நாங்க இவ்வளவு நாளா ஃபோர்த் பிளேயருக்காக வெயிட் பண்ணிருந்தோம், சீக்கிரம் வந்து விளையாடவான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஹீரோவுக்குமே இவங்க எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஃபோர்த் பிளேயரா அவனாவே மாறுறான். அவன் தான் அந்த கேமையுமே முடிச்சு வைக்கிறான். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த படம் முடிஞ்சிருச்சு. என்னடா சொல்ல வரேன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். இப்ப டாக்டர் பாலை பத்தி நான் சொல்லிடுறேன். அவர் வந்து ஒரு லோக்கல் டாக்டர் தான். அவன் டவுன்ல தான் வேலை பார்த்திருப்பான். பட் ஆனா அங்க ஒரு சில பிரச்சனை பண்ணதுனால அவனோட மெடிக்கல் சர்டிபிகேட் கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இவன் வில்லேஜ்க்கு ஓடி வந்துருவான். இங்க வந்து இங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் இவங்க எல்லாமே சீட்டு விளையாடுறாங்க. பட் ஆனா ஃபோர்த் பிளேயரா அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால அவங்க ஃபோர்த் பிளேயரை தேடிட்டு இருக்கிறப்ப நம்ம ஹீரோவை பார்த்துருப்பாங்க. பட் ஆனா ஹீரோ விளையாட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். சரி அவனை அப்புறம் எப்படி விளையாட வைக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளானோட வெளிப்பாடு தான் ஃபர்ஸ்ட் லாரா. லாரா வந்து ஸ்டிச்சஸ் போடுறதுக்காக பால்கிட்ட வந்திருப்பா. பால் வந்து அவனுக்கு மாத்திரைங்கிற பேர்ல கொடுக்கறது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ட்ரக்ஸ் மாத்திரை. அந்த ட்ரக்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்கிறப்ப பால் சொல்லியிருப்பாப்ல இந்த மாரி ஹீரோ கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவன் ஃபுல்லாவே இவங்க கூட செடியூஸ் பண்ற மாதிரியே பேசுவா, அந்த மாதிரியே தான் பழகுவா. ஸோ அவனுமே அட்ராக்ட் ஆயிடுவான். இவங்க எதிர்பார்த்தது என்னன்னா ஷெல்லினு ஹீரோவும் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் இடையில இருக்கிறது ஜோர்டன் தான். ஹீரோ வந்து ஜோர்டனை கொலை பண்ணிடுவான். அதுக்கப்புறம் இவனை நம்ம மிரட்டி ஃபோர்த் பிளேயரா வச்சுக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க. பட் ஆனா எதிர்பாராத விதமா ஷெல்லினே நம்ம ஹீரோ கொண்டுடுவான்.
அப்ப கூட டாக்டர் பால்ட்ட சொல்லுவான் நான் தான் கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் டவுன் போலீஸ்ட்ட சொல்றேனுங்கிற மாதிரி சொல்லுவான். பட் ஆனா டாக்டர் பாலுக்கு என்ன பிரச்சனைனா, டவுன் போலீஸ் இங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா அவனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, ஃபோர்த் பிளேயரா அவனை வச்சுக்க முடியாதுன்னு முடிவு பண்றாங்க. ஸோ அதனால ஃபுல்லாவே ஹீரோ பிரெயின் வாஷ் பண்ணி அது ஒரு நெஞ்சு வலியால தான் அவன் இறந்தாங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. அடுத்து அவங்க எதிர்பாராத டைம்ல ஜோர்டனையுமே ஹீரோ கொலை பண்றான். கடைசியா அவங்க பிளான் பண்ணது எல்லாமே கரெக்ட் ஆயிடுச்சு. அதனாலதான் இவங்களே வேணுங்கன்னு ஜோர்டனோட பாடியில ட்ரக்ஸை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஹீரோ பண்ணதுக்கு என்னென்ன தடையா இருந்ததோ அது எல்லாமே அந்த பிராஸ்டியூட் லேடியை வச்சு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுவாங்க. கடைசியா அந்த சீஃப் நம்பினது என்னன்னா அந்த பாடி பூராவே நீல கலர்ல மாறிடுச்சு. ஸோ இவன் ட்ரக்ஸ் தான் எடுத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றாங்க. அப்புறம் அவரே முடிவு பண்றாரு, இவன் ட்ரக்ஸ் எடுத்து தான் இறந்தான்னு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாகும், ஸோ இவன் சூசைட் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவரே கேஸை க்ளோஸ் பண்றாங்க. ஹீரோ சுத்தி நடந்தது எல்லாமே சூசி தான். அதை எல்லாத்தையுமே பண்ணது இந்த 3 பேரு தான். அவனை ஒரு ஃபோர்த் பிளேயரா ஆக்கணுங்கிறதுக்காக அந்த 3 பேரும் பண்ண மங்காத்த ஆட்டம் தான் இந்த டெரிபிளி ஹாப்பி. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் இதோட முடிஞ்சிருச்சு. வேற ஏதாவது தமிழ்ல இல்லாத படம் எக்ஸ்பிளைன் பண்ணா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.